குலம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ குலம்னா இப்போ அம்பானி வச்சுக்கோங்களேன். அம்பானிங்கிறது உருவாகுது. அம்பானியோட அப்பா தாத்தா யாரும் தெரியாது. ஆனால் அம்பானி ஒரு ஒரு முதல் முதல்ல அந்த ஊரில் வந்து ஒரு பேர் போடுறாரு இல்லையா? அப்போ அம்பானிங்கிறது ஒரு குலம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவருடைய வாரிசுகள் எல்லாம் அம்பானி குடும்பத்தை சேர்ந்த, அம்பானி குடும்பங்கிறதா குலம், அம்பானியோட குடும்பத்து போயிட்டு இருக்கு. அதில் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி 2 பேர் இருக்காங்க. இதுக்கு பேர் தான் கோத்திரம். இந்த குலமா நீங்க அந்த குளத்துல என்ன கோத்திரம் அப்படிம்பாங்க. அந்த குளம்ங்கிறதுல 2 பிரிவு இருக்கும். கோத்திரம், கோத்திரம்னா வகையரா. இப்போ கருணாநிதி அப்படிங்கிறது ஒரு குளம்னு வச்சுக்கோங்களேன். அதுல மு.க. ஸ்டாலின் அப்படிங்கிறது ஒரு கோத்திரம், அழகிரிங்கிறது ஒரு கோத்திரம். அந்த மாதிரி வகையரா பங்காளி என்னைக்கோ உருவான ஒரு முதல் முதல்ல பேர் போட்ட ஒரு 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 நபர். அப்புறம் அவருடைய வகைரா, அதுல எந்த எந்த கோத்திரம், குளம்ங்கிறது மெயின், கோத்திரம்ங்கிறது அதுல இருக்கிற பிரிவு, வகைராம்பாங்க. பங்காளிங்க, குளங்கிறது அப்பாங்க, கோத்திரம்ங்கிறது ஒரு ஒரு அப்பாவுக்கு 4 பசங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, எந்த குளம்? அம்பானி குளங்க, முகேஷ் கோத்திரங்க, அம்பானி குளங்க, அனில் கோத்திரங்க, கருணாநிதி குளங்க, மு.க. ஸ்டாலின் கோத்திரங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னைக்கோ எப்போ உருவானதுங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் பார்க்கறதெல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எல்லாம் காலம் மாறி எங்கேயோ போயிட்டு இருக்கு. அந்தந்த குளத்துக்கு ஒரு கல்யாண சடங்குகள், அந்தந்த குளத்துக்கு திருவிழாக்கள் எல்லாம் இருக்கும். இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்க வேண்டாம், திட்டிக்க வேண்டாம், சண்டை போட்டுக்க வேண்டாங்கிறதா எனது கருத்து. எல்லாம் இருக்குது, அப்படி போயிட்டு இருக்கு.